Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமானது பிறந்துருச்சு. ஆவணி மாதங்கிறது தெய்வீகமான மாதம் என்று சொல்லப்படுது. காரணம் என்னென்னா, இந்த மாதத்தில் நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்கள் வருது. விநாயகர் சதுர்த்தி, வரலட்சுமி நோன்பு, ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், கிருஷ்ண ஜெயந்தி, அப்புறம் ஏகாதசி, இது மாதிரி நிறைய முக்கியமான நாட்கள் வருது. இதில் மிக மிக முக்கியமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமியை வந்து சொல்லலாம். இப்போ அமாவாசையானது ஆவணி மாதத்தில் வர இருக்கு. ஆவணியுடைய 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 22ஆம் நாள் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில் நிறைய சக்திகள் நிறைந்து இருக்கு. அதுவே வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசை பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த அமாவாசையிலிருந்து உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குமா இல்லை பாதகமான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசை அன்னைக்கு பிரபஞ்சத்தில் நல்ல சக்திகள் இருக்கிறதுனால பரிகாரம் செய்யறதுக்கு ரொம்ப உகந்த ஒரு நாளாக சொல்லப்படுது. அதனால் இந்த ஆவணி அமாவாசையில் ஃபஸ்ட்டு பரிகாரம் செய்கிறத சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் பலன்களை வந்து பார்க்கலாம். தமிழர்களுடைய ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆவணி மாதம் என கணக்கில் கொள்ளப்படுகிறது. எனவேதான் இம்மாதத்தை சிங்க மாதம் எனவும் அழைக்கின்றனர். ஆவணி மாதத்துல தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வருகிறது. அதுபோன்றே இம்மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த வகையில் ஆவணி மாத அமாவாசை தினத்தன்று நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எத்தகையது என்பதையும் இங்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொள்ளுங்க. ஆவணி அமாவாசையான இன்னைக்கு காலையிலேயே அமாவாசை தர்ப்பணம், திதி போன்ற சடங்குகளை செய்யணும்.
ஆவணி மாத அமாவாசை தினத்தில் காலையில் குளித்து முடித்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரையில் மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகார நேரத்தில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டும். தர்ப்பணம் விடுவதற்கு தொடங்கும் முன்பு குலதெய்வத்தை வணங்க வேண்டும். பின்பு இந்த தர்ப்பண சடங்கு நன்றாக அமைய தேவர்களின் நாயகனாகிய மஞ்சள்ல விநாயகரை பிடித்து வழிபட வேண்டும் அல்லது மானசீகமாக வழிபடணும். பின்பு உங்கள் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறக்கூடிய மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பையல் போட்டு அதில் தூய்மையான நீரை சிறிது விட வேண்டும். கருப்பையல் சனி பகவானுடைய ஆதிபத்தியம் கொண்டது. இதை இச்சடங்கில் பயன்படுத்துவதால் ஆயுள்காரனாகிய சனி பகவானுடைய அருளாசி ஒருவருக்கு ஈஸியாக கிடைக்கும். வீட்டின் பூஜரையை சுத்தம் செய்து தீபமேற்ற வேண்டும். பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர இயலாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். இது முன்னோர்களுக்கு திதி அளித்த பலனை உண்டாக்கும். ஆவணி மாதங்கிறது பேசிக்காகவே சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபடுவதால் வீட்டில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தரிதர நிலை நீங்கி சுபிட்சங்கள் உங்கள் ராசிக்கு பெருகும். உங்கள் ராசியில் வம்சத்தில் திருமண காலதாமதமாகக்கூடிய நபர்களுக்கு கூட விரைவில் திருமணங்கிறது நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். மெயினாக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துக்குமே தடைகள் நீங்கி வெற்றிகள் உண்டாகும். காரிய தடைகள் நீங்கும் என்று கூட சொல்லலாம். இந்த மாதிரி பல அதிர்ஷ்டகரமான ஒரு மாற்றம் உங்கள் ராசிக்கு ஏற்படும். ஸோ கும்பராசியில் பிறந்த நேயர்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது இதுதான் ஆன்மீக ரீதியான பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள் பெறுவீங்கிறத முழுமையாக சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கான பலன்களை முழுமையாக கும்ப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசிக்காரங்க அவிட்ட 3 4 பாதம், சதயம், புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு அமாவாசையிலேருந்து கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சனி வகரத்தோடு இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் செவ்வாய் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் வந்து சொல்லப்படுது. வாங்க பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம்.
அனைவருக்குமே ஏணியாக இருந்து ஏற்றிவிடக்கூடிய திறன் கொண்ட கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். வாக்குவாதங்கள் தவிர்ப்பது பேசிக்காகவே நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சில்லறை சண்டைகள் ஏற்படும். அதெல்லாம் நீக்கிக் கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. மெயினாக பூர்வீக சொத்துக்களில் வரக்கூடிய வருமானம் குறையலாம். ஸோ வருமானம் குறையாத மாதிரி நீங்கள் தான் கவனத்தோடு செயல்படணும். தொழில் வியாபாரம் மந்தமாக இருந்தாலும் பணவரவு திருப்தி தரும். கடன்கள் அடைப்பதில் வேகம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக அடைபடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. உங்களுடைய வேலையை கண்டு மேலதிகாரிகள் திருப்தி அடைவாங்க. மெயினாக அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஹார்ட் ஒர்க் போடணும். குடும்பத்தில் இருந்த இறுக்கமான நிலையெல்லாம் உங்களுக்கு மாறும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமையெல்லாம் உண்டாகிறதுல அதெல்லாம் உண்டாகாமல் இருக்க கவனம் தேவை. பிள்ளைகள் விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மெயினாக நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மை தரும். பெண்களுக்கு கூட எந்த காரியத்திலையும் சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்கள் போது கவனமாக இருக்கணும். இல்லைனா பயணங்களில் ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து குறையும். பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மை தரும். அதனால் எதுவாக இருந்தாலும் பேசி பேசி எடுக்கணும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருக்கிறது நல்லது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்போ தான் பொருள் வரவு உங்களுக்கு கூடும். மெயினாக பயணம் செல்ல வாய்ப்பு நேரலாம். வெற்றி பெற தடைகள் தாண்டி உழைக்க வேண்டியது இருக்குது. பெரியோருடைய ஆலோசனைப்படி செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. உங்களுடைய நடவடிக்கைகள் பெற்றோருக்கு திருப்தி தரும். அதனால் நீங்கள் ரொம்ப சிறப்பான முறையில் செயல்படணும். அப்புறம் அவிட்டம் 3-4 பாதங்களில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அமாவாசையிலிருந்து குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்கும். குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை காணப்படும். குழந்தைகள் திறமை கண்டு அவர்களை பாராட்டணும். உறவினர் வருகை இருக்கும். யாரிடமும் பேசும்போது நிதானமாக பேசுவது நன்மை தரும். இதே சதயத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் அமாவாசையிலிருந்து எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மை தரும். திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவும். பணவரவு அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவு கூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். துணிச்சல் உண்டாகும். அதனால் எதை பற்றி முன்பின் யோசிக்காமல் செயல்களில் இறங்கி விடுவீங்க. தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம், பார்த்துக்குங்க. அப்புறம் புரட்டாதி 1, 2, 3 பாதங்களை பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் அமாவாசையிலேருந்து தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு சூழ்நிலையில வந்து லாபம் கிடைக்க பெறுவீங்க. சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது நல்லது. இல்லைனா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும்.
அவ்வளோதாங்க, உங்கள் ராசிக்கான பலன்கள் வந்து இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களும் இந்த வீடியோ பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.